கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமோஸ் 9வது அதிகாரம் 12வது வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து, அதன் திறப்புகளை அடைத்து, அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி, பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இழப்புகளும் ஏமாற்றங்களும் தோல்விகளும் அது இயல்புதான். அது எல்லா மனிதனுக்கும் ஒரு நாள் வரக்கூடிய காரியங்கள் தான். ஆனாலும் தேவனை நம்பியிருக்கிற பிள்ளைகள், அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் உங்களை உயர்த்தவும் உங்களை ஆசீர்வதிக்கவும் அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு ஆசீர்வாதங்களை இழந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியங்களை நீங்கள் இழந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளில் உங்களை உயர்த்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அவரை விசுவாசிங்க, அவர் மேல் பற்றுதலாய் இருங்க, கர்த்தருக்காக காத்திருங்க. நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் ரெட்டிப்பாய் உங்களுக்கு திரும்ப தர அவர் வல்லவராய் இருக்கிறார். அவரை விசுவாசிப்போம், அவர் மேல் பற்றுதலாய் இருப்போம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.